ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலைப்பகுதியில் முருகனின் ஆறாம் படையான பழமுதிர்ச்சோலை அமைஞ்சிருக்குங்க. மதுரையில் அழகர் மலையுடைய உச்சியில ராக்காயம்மனுடைய புண்ணிய தீர்த்தமான நூபுர கங்கை நீரை பற்றின வரலாறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பழமுதிர்ச்சோலைக்கு கொஞ்சம் மேலே நீங்கள் ஏறி போனீங்கன்னா அடர்ந்த காப்பு காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ராக்காயம்மன் திருக்கோவில் இருக்குங்க. இந்த அழகர் மலையை காக்கும் காவல் தெய்வம் இந்த ராக்காயம்மன். இந்த மலைப்பகுதிக்கு இன்னொரு பெயர் இருக்குங்க, பெருமாள் இருள்சோறு சிலம்பாறு உருவாகுது. பெருமாளின் காலில் இருக்கிற சிலம்புல இருந்து உருவாகிற நதி என்று பொருள். வடமொழியில நூபுர கங்கை தீர்த்தம்னு அழைக்கப்படுறாங்க. நூபுர கங்கை தீர்த்தம்னு அழைக்கப்படுற இந்த நதி காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட தீர்த்தங்களுக்கு இணையாகவே இது விளங்குதுங்க. இந்த மலைப்பகுதியில் நிறைய குரங்குகளும் காட்டு எருமைகளையும் பார்த்துருந்தாங்க. குரங்குகளுக்கு நம்ம பொறி வாங்கி சாப்பிட கொடுத்துட்டு போகலாம். நீங்கள் படிக்கட்டு ஏறத்துக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் காலணிகளை வந்து அங்கே கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம். இந்த கோவிலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்க. ஆனால் இந்த தீர்த்தத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல நூற்றாண்டுகளாக இந்த தீர்த்தத்தோட சுவை வத்தி போகாமல் அப்படியே இருக்கும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வரைக்குமே இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. முருகனின் ஆறாம் படையான பழமுதிர்ச்சோலையை நீங்கள் பார்த்துட்டு மேலே ஏறி வரும்போது இந்த ராக்காயம்மன் கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு வரும்போது ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த கோவில் வர வழி எல்லாமே ரொம்ப அப்படியே காடு மாதிரி தான் இருக்கும். இங்கே நிறைய குரங்குகள்லாம் இருக்குங்க. ஸோ அதுக்கு பொறிலாம் வாங்கி வைப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கி அந்த குரங்குகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு வரலாம். எனக்கு இதில் கொஞ்சம் மன திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த இடத்த பார்க்கும்போது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த படிக்கட்டுக்கு மேலேயே ஏகப்பட்ட மரங்கள்லாம் இருக்குங்க. நம்ம ஏறிட்டு இருக்குது ஒரு மலைப்பகுதி தான் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. பட் வந்து ரொம்பவே அழகாக சிறப்பாகவே இருந்ததுங்க இந்த கோவில். இந்த இடத்துல குரங்குக மட்டும் இல்லைங்க, காட்டு எருமையும் இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். சரி, ஆனால் அது எதுவுமே பண்ணலை. ஸோ கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்துச்சுங்க. நம்ம அது கிட்ட போகாத வரைக்கும் நமக்கு சேஃப் தான். மேலே படிக்கட்டு ஏறி வந்தீங்கன்னா நம்ம ராக்காயம்மன் கோவில் இருக்குங்க. இங்கே வந்து நூபுரகங்கை தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கு தரிசனம் வந்து இருக்குங்க. இதுக்கு வந்து 15 ரூபா வாங்குறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஃப்ரீ தரிசனங்க. இந்த லைன் வழியாக வந்தீங்கன்னா இதில் வந்து லைட்டாக வந்து உங்கள் தலையை நனைச்சிக்கிட்டு லைட்டாக வந்து குளிச்சுட்டு தண்ணி வந்து பிடிச்சிட்டும் நீங்கள் போகலாம். 15 ரூபா நீங்கள் கொடுத்து நீங்கள் போனீங்கன்னா அந்த தண்ணியிலையும் நீங்கள் குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கிட்டும் வரலாங்க. இந்த நீரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிவாரத்துல இருந்து மலையேறி வரும் மக்கள் இந்த தீர்த்தத்தில் குளிச்ச 5 நொடியிலேயே அவங்களோட களைப்பு காணாம போயிடும்னு சொல்றாங்க. அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த ராக்காயம்மனை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோங்க. உண்மையாலே இந்த தீர்த்தத்தில் குளிச்சதுக்கு அப்புறமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய களைப்பெல்லாம் காணாம போயிடும். உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.